இது சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நடந்த கதை. அந்த காலத்தில் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர் மகா சோழ மன்னன் Karikala Chozhan. சோழ வம்சத்தின் புகழ் பெரும் அரசராக அவர் வாழ்ந்தார். சிறுவயதில் கரிகாலன் பல சவால்களை சந்தித்தார். எதிரிகள் அவரை சிறையில் அடைத்து தீ விபத்தில் அவரது கால் எரிந்து சேதமடைந்தது. இந்த சவால்களை அவர் துணிவுடன் எதிர்த்தார். பெரும் வீரத்துடன் எதிரிகளை வெற்றி கொண்டு கரிகாலன் சோழ சிங்காசனத்தில் அமர்ந்தார். அவர் ஆட்சியில் விவசாயம், நீர்வளம் மற்றும் மக்களின் வளம் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். கரிகாலன் காவிரி நதியை பயிர்களுக்கு கொண்டு செல்ல கல்லணை அணையை கட்டினார். கற்களால் கட்டப்பட்ட இந்த அணை உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டங்களில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டின் விவசாயத்திற்கு வாழ்வை தந்தது. கரிகாலன் சோழனின் தொலைநோக்கு பார்வை காரணமாக தமிழ்நாட்டின் விவசாயம் வளமாக வளர்ந்தது. இன்று கூட அவர் தமிழர்களின் இதயத்தில் மக்களின் மன்னன் என்றே வாழ்கிறார்.